Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி reliance smart bazaar video தான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய offer products last week வந்து வீடியோ போட்டிருந்தேன், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி எல்லா ப்ராடக்ட்ஸ்லையுமே வந்துட்டு ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. நிறைய ஸ்டாக் அவுட் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து இருக்குது. திருப்பி வந்து இந்த வீக்கெண்ட் வந்து போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ஸ்டாக் வந்து கொண்டு வந்துடுவாங்க. Buy 2 get 1, buy 1 get 1 சொல்லிட்டு சாக்லேட்ஸ்லாம் ஏகப்பட்டது ஆஃபரில் இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக கேட்பரிலாம் வந்துட்டு செம்மையாக ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன், வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி buy 1 get 1 products வந்து ஃப்ரண்ட்லேயே நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா நிறைய வந்துட்டு குர்த்திஸ்லாம் buy 1 get 1 ஆஃபரில் இருந்துச்சு. mens collections, womens collections.
இந்த வீடியோ.
வீடியோவில் வந்துட்டு நான் மென்ஸ் womens collections வந்து காமிக்கல, ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே வந்து இருந்தது. ஜஸ்ட் 299ல் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இது மாதிரி வந்துட்டு ஸ்மார்ட் ஸ்டைல் சேல் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஏன் நான் இந்த வீடியோவில் குர்த்திஸ்லாம் காமிக்கல அப்படின்னா எதுவுமே புது கலெக்ஷன்ஸாக இல்லை. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள், அதே கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டாக் அவுட் ஆகுற நிலமையில வந்து இருந்தது. அதனால தான் வந்துட்டு நான் அதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கல. இன்றைக்கி வந்துட்டு நிறைய வீட்டுக்கு தேவையான பொருள் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி குல்ட்டெல்லாம் வந்துட்டு 1200 ப்ரைஸில் இருக்குது. ஜஸ்ட் 700 ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் 80% ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி 80% ஆஃபரில் வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து தனியாக வச்சுருக்காங்க. 70% ப்ராடக்ட்ஸும் வந்து ஆஃபரில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸும் நிறைய வந்து இருந்துச்சு. 399லலாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி 399, 499லலாம் ஏகப்பட்ட பெட்ஷீட் செட்ஸ் வந்து நிறையவே வந்து இருந்துச்சு. அதெல்லாம் ரேண்டமாக வந்து காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா கர்டன்ஸ்லாம் அப் டு 70% வரைக்கும் சில கர்டன்ஸில் வந்து ஆஃபர் இருந்துச்சு. நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்துட்டு ஃப்ளாட் 50% ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு இந்த இதிலே வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஜஸ்ட் 499, 399ல் உங்களுக்கு 7 ஃபீட் 5 ஃபீட் இருக்கக்கூடிய கர்டன்ஸ் எல்லாமே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது.
டிஸ்பிளே பீஸாகவும் நிறைய வந்து வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் வந்து ஃபேப்ரிக்லாம் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி கலர்லாம் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து மேலவே வந்து ப்ரைஸும் வந்து கொடுத்துட்றாங்க. அடுத்ததாக வந்துட்டு கேஸ் ஸ்டவ் வந்து நல்ல ஆஃபரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி 3 பர்னர் 2 பர்னர் இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க கிளாஸ் டாப் அப்படின்னா கண்டிப்பாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மில்டனில் வந்துட்டு இந்த மாதிரி பாத்ரூம் செட் வந்து 549 ருபீஸில் இருந்தது. இப்போ இன்னொரு ஒரு செட்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரத்தன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு செட் கொண்டு வந்திருக்காங்க. இதில் 7 பீஸ் இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மில்டனில் வந்துட்டு உங்களுக்கு 549ல் 5 பீஸ் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்துட்டு 7 பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டியும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். பக்கெட்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதோட ப்ரைஸ் வந்துட்டு 1000 கிட்ட வந்து இருந்தது. இப்போ வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இல்லை மில்டன் தான் பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஹாட் பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 299ல் 2000 ஒர்த் இருக்கக்கூடிய ஹாட் பேக் வந்து ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதில் இந்த தடவை நிறைய மாடல் கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்துட்டு அந்த ஒயிட்லேயே வந்து இன்னொரு கலர் இருந்துச்சு. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்களே இந்த கலர், இது ரெண்டு தான் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நியூ மாடல்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. சைஸஸும் வந்துட்டு உங்களுக்கு அப் டு 3 kgs வரைக்கும் நீங்கள் வந்து ரைஸ்லாம் வந்து வைக்கிற மாதிரி நல்லா பெரிய சைஸில் கொண்டு வந்திருக்காங்க. இதோட ப்ரைஸ்லாம் 350 400 வந்து வருது. உங்களுக்கு வந்துட்டு 299லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 99ல் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்க்க போகிறோம். 99 ப்ராடக்ட்ஸ் எப்பயுமே வந்து சோல்ட் அவுட் ஆகிட்டே தான் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் இதை விட அதிக கலெக்ஷன்ஸ் வந்து போட்டிருந்தேன். இந்த தடவை நியூ ஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் வீடியோவில் இந்த பாக்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க, இந்த செட்டு. இந்த தடவை வந்து இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸு, மெடிசன் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸு, ஆக்சசரிஸ்லாம் ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் மாதிரி just 99 ருபீஸில் வந்துட்டு செம்ம குவாலிட்டியாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஷாப்பை விசிட் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. கிச்சன் கண்டெய்னர்ஸ், அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர்ஸ், ஃப்ரூட் பேஸ்கெட், நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கக்கூடிய பாக்ஸஸ்ஸு, குட்டி குட்டி பாக்ஸ், பெரிய பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது வந்து இருக்குது ஆஃபரில். ஜஸ்ட் 199ல் இவ்வளோ பெரிய கண்டெய்னர்ஸ்லாம் வந்து செட் ஆஃப் 3 வந்து கொடுத்துட்ருக்காங்க. வாட்டர் பாட்டிலாம் just 99 ருபீஸ் தான். நிறைய ப்ராடக்ட்ஸ் இந்த தடவை புது ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தேன். அது எல்லாமே தான் எடுத்து எடுத்து உங்களுக்கு வந்து நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து புது ப்ராடக்ட்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இந்த குட்டி கண்டெய்னர்ஸ் நான் சொல்லியே ஆகணும். 49 ருபீஸில் பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து எங்கேயுமே கிடைக்காது. 49 ருபீஸில் அதுவும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த வீக்கெண்டை மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ஏன்னா லாஸ்ட் வீக் இருந்ததை விட இந்த வீக் வந்து நிறையவே வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் இருந்துச்சு. அதில் இந்த கிச்சன் செட் டின்னர் செட்லாம் ஜஸ்ட் 699ல் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. செராமிக் ஐட்டம்ஸ்லாம் 699லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மாதிரி வந்துட்டு செட் ஆஃப் 3 இருக்கக்கூடிய ஹாட் பேக் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பாருங்கள், ஜஸ்ட் 349 ருபீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட் தான். நிறைய offer products வந்து நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து வந்திருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் வந்து காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கிவ் அவே வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கிவ் அவே ரூல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய புது புது வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வந்து வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்துட்டு 499க்கு செட் ஆஃப் 3 இருக்க மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. பிபிஏ ஃப்ரீ ப்ராடக்ட் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு லஞ்ச் பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். ஜஸ்ட் 499ல் உங்களுக்கு இது மாதிரி லஞ்ச் பேக் செட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. 199லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து புதுசாக இருந்துச்சு. புது ப்ராடக்ட் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, அதனால தான் வந்து உடனே உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். மில்டன் பிராண்டில் வந்துட்டு ஜஸ்ட் 249 ருபீஸில் ஆஃபரில் போயிட்டுருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு 1000 அபோவ் கிட்ட வந்து வரும். இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஜஸ்ட் 299ல் நிறைய லஞ்ச் பேக் வந்து நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு கிட்ஸுக்கான செல்லோ பிராண்டில் 199ல் இந்த மாதிரி சூப்பரான லஞ்ச் பேக் கிட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம்மையான ஆஃபரில் தான் வந்து போட்டிருக்காங்க. க்யூட்டாகவும் வந்து இருந்துச்சு. நிறைய கலர்ஸும் அவைலபிளாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு டப்பர் வேர் லவ்வர் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். டப்பர் வேரில் நிறைய ப்ராடக்ட்ஸில் வந்துட்டு ஃப்ளாட் 50% ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வேறு எங்கேயுமே வாங்க முடியாது. டப்பர் வேர் வந்து எவ்வளோ காஸ்ட்லி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு 70% ஆஃபர்லேயும் வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கமாக வந்தால் இந்த மாதிரி க்யூட் க்யூட்டான கண்டெய்னர்ஸ்லாம் வந்துட்டு just 69 ருபீஸ் 79 ருபீஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நியூ ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தேன். அது எல்லாமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். அழகாக இருந்துச்சு. நட்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா கிளாஸ் ஐட்டம்ஸ்க்கு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. அங்கே ஜஸ்ட் 59 ருபீஸில் இந்த மாதிரி மேசன் ஜார்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. மேசன் ஜார், அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி கப்பு, பெரிய கப்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பவுல்ஸுமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 29 ருபீஸ்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. குட்டி பவுல்லாம் 29, ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே நீங்கள் மைக்ரோவேவ் கூட பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பரான கண்டெய்னர்ஸாக வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ஆக்சசரி பாக்ஸ் வந்துட்டு ஜஸ்ட் 179 ருபீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் வந்துட்டு நம்ம வெளியில் வாங்கினா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அடுத்ததாக வந்துட்டு இது வந்து நம்ம லிப்ஸ்டிக்கு, ஐலைனர் இது மாதிரி ஹோல்டரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 129 ருபீஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த வீக் வந்துட்டு வேலண்டைன்ஸ் டே வரப்போகிறதுனால நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு கேர்ள்ஸ்க்கு பிடிச்சமான ப்ராடக்ட்ஸ்லாம் நிறைய ஆஃபரில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு செட் வந்து பாருங்கள், ஜஸ்ட் 399ல் ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு இந்த பவுல் செட். அது வந்து செராமிக்கில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பிளாஸ்டிக் பாத் செட் வந்துட்டு ஜஸ்ட் 149 ருபீஸ்.
பாத்ரூம் ஆக்சசரிஸ்லாம் உங்களுக்கு 49 ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு பாடி வாஷ், அதுக்கப்புறம் ஹேண்ட் வாஷ் இதெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட்ஸு. இதில் வந்துட்டு நம்ம வந்து ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு கிளாஸில் இருக்கக்கூடிய டிஸ்பென்சர் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். சோப் டிஸ்பென்சர் இதெல்லாம் ஜஸ்ட் 99லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து 19 ருபீஸில் இந்த மாதிரி சோப் வைக்கக்கூடிய பாக்ஸ்லாம் வந்து இருந்தது. அதுக்கப்புறம் மக்கு, இந்த மாதிரி ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ். அதுக்கப்புறம் ஹேங்கர்லாம் வந்து செட் ஆஃப் 3, 6 அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் 199லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒரு செட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான செட்டாக இருக்கும். இதில் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லைனா நம்ம வந்து மற்ற ஏதாவது வேணும்னா ஸ்டோர் பண்ணிக்கலாம். முட்டை பாக்ஸ்லாம் வந்து ஜஸ்ட் 49 ருபீஸில் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அடுத்ததாக இந்த ஒரு பாக்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். 149 ருபீஸில் இது வந்துட்டு நம்ம மைக்ரோவேவ் எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். ரீஹீட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து லஞ்ச் பேக் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. இதில் ஒரு குட்டியாக வந்து சாஸ் வைக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு 179 ருபீஸில் இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 39 ருபீஸில் மெடிசன்லாம் வைக்கக்கூடிய பாக்ஸ் வந்து இருந்துச்சு. நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் இருக்குது. உங்களுக்கு இந்த ஸ்டூல்லாம் வந்து 149 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் கண்டெய்னர்ஸ் வந்துட்டு ஜஸ்ட் 249 ருபீஸில் செட் ஆஃப் 3 இருக்க மாதிரி, 5 இருக்க மாதிரிலாம் நிறைய கண்டெய்னர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஒரு செக்ஷனை பார்த்துக்கோங்க. இது வந்து பக்கெட்டு இதெல்லாம் இருக்கிற பக்கத்தில் இருக்கக்கூடிய செக்ஷன் தான் இது. இங்கே தான் நிறைய வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 29 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு சாப்பர் வந்து லாஸ்ட் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. நிறைய ஸ்டாக் அவுட் ஆகி கொஞ்சம் தான் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆப்பக்கடாய் தான் வந்து பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் 299லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான். இந்த ப்ரைஸ்க்கு இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது நல்லாவும் இருந்துச்சு குவாலிட்டியாக, அதனால தான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக வந்துட்டு இந்த மாதிரி சில்வர் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஆல்ரெடி வந்துட்டு பை ஒன் கெட் ஒனில் தனியாக ஒரு செக்ஷன் ஃபுல்லாக வச்சுருக்காங்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா வீடியோலையும் காமிச்சிருப்பேன், இந்த வீடியோவில் நான் காமிக்கல. அதுக்கு அப்படியே பேக் சைடில் ஒரு ரேக்கில் வந்து இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் just 99 ருபீஸில், 55 ருபீஸ்லலாம் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு எல்லாரோட ஃபேவரட்டான கேர்பரி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். கேர்பரியில் ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து ஆஃபரில் வந்து இருக்குது. ஏன்னா வேலண்டைன்ஸ் டே வரப்போதில்ல, நம்மளோட சேனல்லையும் கிவ்அவே வந்து போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் கிவ்அவே வின்னர் வந்துட்டு கண்டிப்பாக நான் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ரிவீல் பண்ணுறேன், யார் அந்த வின்னர் 5 பேர் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேருக்கும் நான் என்னால் முடிஞ்ச சாரீஸ் வாங்கி நான் வந்து கிஃப்ட் வந்து கொடுக்க போகிறேன். அதனால இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் ஹாய்னு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு 3 பேர் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளோட சேனலோட ரூல்ஸு, இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மந்த்தாக போட்ட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து கமெண்ட்டில் ஹாய்னு எனக்கு மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். இவ்வளோ தான், குட்டியாக தான் ரூல்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் வந்துட்டு கிவ் அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிவிடுவீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கண்டிப்பாக செக் பண்ணுவேன், பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்துட்டு கிஃப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ நம்ம பார்த்துட்ருக்க ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து ஆஃபரில் இருக்குது. ஆன்லைனை விட ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆயிலெல்லாம் ரெகுலராக இருக்க ஆஃபரை விட இந்த தடவை வந்து கொஞ்சம் ஆஃபர் அதிகமாகவே தான் வந்து போட்டிருக்காங்க. ஆயில், மாவு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா, ரைஸ்லாம் வாங்கணுன்னா சீக்கிரமாக போய் ஸ்டாக் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து என்னோடய ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிவிடுங்க. அப்போ தான் நீங்கள் கிவ்அவேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். கமெண்ட்டில் வந்துட்டு ஒரு ஹாய்னு மெசேஜும் வந்து சென்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஒரு 3 மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரி ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஷாப்பிங் vlog வீடியோவில் வந்து பார்க்கலாம். Tata, bye bye.